மரணலோகம் போனா
ஆலோ
செத்து மடிந்தாலும் சிவலோகம் போனாலும் எங்களை சிவலோகம் சேர்க்க மாட்டா.
ஆலோ ஆலோ சிவலோகம் ஜெகமாட்டாரே.
இந்த திருக்குணங்குடி ஐயருமே ஆட்சிமார் கூட்டங்களும் ஏ பிள்ளை எல்லாம் மலடி என்று பெருமையா பேசுதா.
ஹலோ அரே
ஏ குழந்தை எல்லாம் இறுதி என்று கொலத்தார் பேசுதா.
எண்டோ அரே
உங்களோட வாசலுக்கு எங்களோட ஐயர் தான் பூஜை அதை நடத்தி வாரா, திருவிளக்கு ஏத்தி வாரா, திருவிளக்கு ஏத்தி வா.
ஆமி ஆமையா ஆமையா
ஆண்டவ பூதத்தா
அரே
எங்க நல்ல இருவருக்கும் கொஞ்சம் நல்லா வேலையா குழந்த வாரம் மடியில் போட்டு ஒரு மகளை ஒண்ணு
ஆட எனக்கு வேணும் தாலாட்ட எனக்கு வேணும்
அப்பா என்று சொல்வதற்கு அம்மா என்று அழைப்பதற்கு நாங்க இருவேரும் ஆலயத்துக்கு வரும்போது எங்களை அம்மா அப்பா என்று காலக்கட்ட
போது நான் கெட்டதற்கு
கோயிலுக்கு வருவதற்கு ஒரு குழந்தை இல்லாம
இல்லாம இல்லாமல்
ஐயரும் ஆட்சியாக இதுவரைக்கும் மலடி பட்டம் கேட்டோம்.
ஆமா நான் கேட்டோம் கேட்டோமே
மலடி பட்டங்கள் மாறணும், ஒரு மதள வர வேணும் என்று அடே பூதத்தாரு மன்னா ஐயரும் ஆட்சியும் குழந்தை வரம் கேட்டவோர் சட்டநாதன் சொல்லுவார்.
நான் மாற வேணுமென்றே. ஆமையோ அரே அம்மா ஓதே ஆரா
ஏ துளுவ நம்பி ஐயர, ஏ ருக்குமணி ஆட்சிய, உங்களுக்கு பிள்ளைக்காக இவ்வளவு காலம் நடந்தீர்களா?
ஏ ஐயரா ஆச்சியா நடந்தீர்களா?
உங்களுக்கு பிள்ளை வரம் தார,
நான் தாரேன் தாரேன்.
தரக்கூடிய பிள்ளைகளையும் உங்களுக்கு அமர்த்தன் வேணுமா சமத்தன் வேணுமா?
என்ன வேணுமா வேணுமா இருக்கிறது.
இரு பிறவி இருக்கு. அதனால் அமர்த்தன் வேணுமா சமத்தன் வேணுமா என்று
நான் கேட்ட போது
அப்பன் ஐயரும் ஆட்சியும் அந்த ஜாமத்திலே நின்று மயங்குதான் நிலம் போக.
என்ன சொன்னார்கள்? வாடுதார்கள்.
ஏ இறைவா பூதத்தார, அமர்த்தம்னா என்ன சமத்தம்னா?
ஏ பூதத்தான என்னன்னு கேட்கார்கள்.
இந்த ரெண்டு வரத்தினுடைய பெருமை என்ன மகிமை என்ன?
என்னன்னு கேட்ட போது
அமர்த்தனை தந்தமின்னா அலங்கோலம் இழுப்பான்,
இழுப்பான் இழுப்பான் இழுத்துட்டு வருவான்.
வம்பு சண்டை இழுப்பான். சமத்தனை தந்தமின்னா
தந்தமின்னு சொன்னா போக மாட்டான், நிக்க மாட்டான், நிக்க மாட்டான்.
சந்திக்கு போக மாட்டான், சலத்தோடு நிக்க மாட்டான். அதுதான் சமத்தன்.
ஆமாம்மா.
அதனால் அமர்த்த வேணுமா சமத்தன் வேணுமா என்று
நான் கேட்ட போது
அப்ப இந்த ஐயரும் ஆட்சியும் நான் அமர்த்தனை பெற்ற அலங்கோலை படுவதை விட சமத்தனை பெற்று சாவ கொடுக்கலாம் என்று ஐயரும் ஆட்சியும்
என்ன சொன்னார்கள்? ஆமையா எண்டே எம்மோ
இருவேரும் நினைச்சிருக்க.
எப்படி
உடனே போனத்தான் பார்த்தா உங்களுக்கு சமத்தம் வர வேணுமானா கொஞ்ச வயசு, கொஞ்ச வயசுன்னா 16 வயது உங்களுக்கு பிள்ளை, 16 வயது காப்பா எங்களுக்கு பிள்ளைதான்.
என்னையா வேணுமானா? ஆமா, எத்தனை வயசு?
16 வயது வரை உங்களுக்கு பிள்ளையா இருப்பான்.
இருப்பா இருப்பா,
16 வயது முடியுதுன்னா
எங்களுக்கு பிள்ளைதான்
அப்படி வர வேணும்னா இருந்து கேளுங்க.
கேளுங்க தாரேன்.
நீண்ட ஆயுளை கேட்கணுமான
ஆனால்
தந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்காது.
கிடைக்காது கிடைக்காது.
வேற நாளைக்கு நின்று என்ன திட்டாதங்க, திமிராதங்க.
பேசாதங்க,
ஏ கொலகார தெய்வம் பேசினாக்கா
பேசினாக்கால்
அது கொலப்பாவம் கூப்பிட்டு
கேட்கும்.
அதனால் யோசனை பண்ணுங்கள் என்று போதத்தார் கனவிலே சொன்னபோது சமத்த வாரம் எனக்கு வேணும்,
நான் சொன்ன நேரத்து எனக்கு
சமத்தனைத்தான் தாங்கள் என்று
தாங்கள்
ஐயரோ ஆட்சியுமா
ஆச்சியும்மா ஆச்சியும்மா
ஏ ஆட்சியுமா அண்ண தொழுது நின்று வணங்குவாரா.
ஏ ஆச்சியும்மா
நான் சமத்த வாரம் உங்களுக்கு தந்தேன் அம்மா,
நான் தந்தேன் அம்மா,
சமத்தனைத்தான் பெற்றிடலாம்
நான் பெற்றிடலாம்
என்று சாமாடி சாமத்தில் பூதத்தார் கனவுகளை சொன்னதும்
நான் சொன்ன நேரத்தில்
நாலாம் ஜாமம் ஆகுது.
ஆமையோ
தூங்கின இருவர்களும் பதறி முளைத்தார். நேரத்தை பார்த்தார்.
நான் பார்த்தார்கள் பார்த்தார்கள்.
அண்ணா ஆட்சிய ஐயரின் தரணியிலிருந்து எழுந்தரித்து
ஆமையோ
தெப்ப குளவாரார். தெப்பத்திலே தானம் செய்தார்.
செய்தார் செய்தார்கள்.
தானம் செய்த இருவேர்களும் தேவ ரகசியம் பேசினார்.
பேசார்கள் பேசார்கள்.
சாமாதி ஜாமத்தில்
ஆமா
கனவுகள் கண்டேன்.
கண்டேன் கண்டேன்.
நம்ம பூதத்தார் தலைமாட்டிலே நின்று
நான் நின்னு நின்னு கொண்டே
நமக்கு சமத்த வாரம் கொடுக்க கண்ட
கொடுக்க
நான் கொஞ்சி விளையாட குழந்தை கண்டேன்.
குழந்தை கண்ட
இந்த ருக்குமணி ஆட்சி செல்லவும் அப்பன் தொழுவு நம்பி ஐயர் செல்லுகிற, நான் ஆடி நல்லா விளையாட விளையாட
நான் சொன்ன நேரத்தில் என்னையா விளையாட விளையாட
ஒரு ஆண் குழந்தை இருக்க கண்ட.
விளையாட இருக்க கண்டு
இப்படி ஐயர் கண்ட கனவையும் ஆட்சி கண்ட கனவையும் அந்த தெப்ப குளத்திலிருந்து பேசி குளிச்சு வந்த இருவர்களும் கால பூஜையை முடித்து அந்த வீட்டுக்கு தான் புறப்படுவதா.
கனவையும் கனவையும் அமையா நான் முடித்து முடித்து விட்டு புறப்படுவதா
புறப்பட்டு வந்த போது
வந்த போது
ருக்குமணி ஆட்சிக்கு தான்
ஆராதிக்குதான்
இங்க பூதத்தார் வரத்தால
அவர்தாரே
அன்று கோழி மறக்கா ஏ ஆட்சியா அவ அன்றைக்கு கர்ப்பமான
மறக்கா கர்ப்பமானா
அந்த நம்பி அருளால
அருளாலே
அங்க குழி மறந்தால் 40 நாள் கர்ப்பமான
மறந்தா கர்ப்பமானா
முக்கியமாக குழி மறந்து பூதத்தாருளா ஆட்சியாளருக்கு மணி அமுழுகாக இருப்பாளா.
ருக்குமணி முழுகாம இருப்பாள
ஏ ஈசந்திர அருளா 2 மாதம் 60 இடைகள் எல்லாம் கலத்திடும் மாதாந்த நடந்த பலன் கிடைச்சது என்று ஆட்சியும் ஐயருமாக 2 மாதம் 60 நாள் எடை கணக்க, 3 மாதம் முகமெடுக்க, 4 மாதம்
கணக்க அமையோ
நாவு வளர, 5 மாதம் மரவயர் சூடு, 6ஆம் மாதம் ருக்குமணி ஆட்சி உடல் தங்க நிறம்,
உணர அமையா நிறம் நிறம்
7வது மாதமா எக்கட அதிகமா
ஆனால்
ருக்குமணி ஆட்சியவா அவ 8 நல்ல மாசம் மாசமான் 8 மூட்டாள்.
ஆனால் இருப்பாளா மாதவாஜே மோட்டா.
அடடே 9 மாதமா
ஆனால்
ஆச்சியானருக்கு மணி வாழையாய் கிளறுவாளா. மகனுக்கு பேர் கொடுத்தார். ஒரு வயது ஆகுதையோ. உத்த மகன் குழந்தை கொண்டல வாசகனுக்கு புகுந்து விளையாடும் பருவம் 2 வயதாய் இளந்தரித்து நடக்கும் பருவம்
அவனே பருவம் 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 பருவம்
3 வயதா குழந்தை கொண்டல வாசகனுக்கு மொட்டை ஓட்டி காது கொத்து தடுக்க விட்டு தடுக்க விட்டு அழகு
அமையா
villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView Panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பார்க்க குழந்தை கொண்டல வாசகனுக்கு என்ன நாலு நல்ல வயதா நடந்து ஓடும் பிராயம்.
அமையா ஆம்போவா அதே மானா
மகன் கொண்டல வாசக நடந்து ஓடும்
பிராமணா
5 நல்ல வயதாக
யானோ
அவன் அறிவுணரும் பிள்ளை. 5 வயசு அறிவுணரும் பிள்ளையாக
ஆக
இருந்த பிள்ளைய குருகுலத்திலே சேர்க்கணும்.
அமையா ஜாக்கணும் ஜாக்கணும் என்று
குருகுலத்திலே சேர்த்து குருவான வாத்தியார் இடத்தில இந்த குழந்தை கொண்டல வாசகனை படிக்க வைக்கணும்.
இடத்தில படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும் என்று
குழந்தை கொண்டல வாசகன் படித்தானா பட்டாதாரியா இருப்பான்.
இருப்பான் இருப்பான்
படித்ததுக்கு பதவி கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும் அல்லவா?
நாமெல்லாம் படியாம பட்டரா ஆயிட்டோம்.
ஆமா
இந்த ஒரு மகன் திருமகன் கொண்டல வாசகன அவனை கல்வியில சேர்க்க, அவன் கல்வி விதி படிக்க இந்த ஆட்சியும் ஐயரும் அந்த குழந்தை கொண்டல வாசகன
வாசகன வாசகன ஆமையோ
புரட்டாசி மாதம் சரஸ்வதி பூஜை.
பூச பூச
அந்த சரஸ்வதி பூஜை அன்றை காலை 9 மணியிலிருந்து 10 மணி வரை
ஆமையோ
ஏடு தொடங்குவார் அல்லவா?
ஆமண்ணா
நம்ம பிள்ளை ஆட்டுவால படிக்கணும்
படிக்கணும் படிக்கணும் அல்லவா?
என்று மகனான குழந்தை கொண்டல வாசகன 5 நல்ல வயது, 5 நல்ல வயதுக்குள்ள அரிய வள்ளி படிக்க வைக்க ஆட்சி ஐயரும் கொண்டல வாசகன அல்ல பள்ளிக்கூடம் அழைத்துவா.
ஆமையா
பள்ளிக்கூடம்
அழைத்து வாரா
ஏ கொண்டல வாசகன ஆம் பள்ளிக்கூடம் அழைத்து வந்து ஆ குருகுலத்து வாத்தியா ஆம் பள்ளிக்கூடம் இருப்பாரா? ஏ வண்டரித்த வலையில கொண்டைய மடக்குவாரா? அது யாடு ஓலை சேப்பாரா? மஞ்சள பூட்டுவாரா? எழுத்தாணி எழுதுவா? எழுத்தாணி பிடித்து குருகுலம் ஆசிரியர் எழுதும் போது மகனான கொண்டல வாசகனையும் பிள்ளைக்கு பிள்ளையா ஆ பிள்ளையோட சேப்பா ஆ மக்களோடு சேர்க்கும்போ ஆ குருகுலத்து வாத்தியாரும் ஏ கொண்டல வாசகருக்கு சரஸ்வதி பூசணைக்கு ஆயாட்டு வாழை எழுதுவாரா?
எழுதினார் போதே அமையோ ஆகே போதே
ஆயிர பூஜையில கொண்டல வாசகருக்கு ஆ உயிரெழுத்த கற்று வைத்தா. ஏ உயிரெழுத்த படிக்கும் போது ஆ மெய்யெழுத்த படிக்க வைத்தா. ஆ மெய்யெழுத்த படிக்கும் போது உயிர் மேழுத்த படிக்க வைத்தா. உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்தை எல்லாம் குருகுலம் வாத்தியார்
படிக்க வைத்தார், படிக்க வைத்தாரு.
கொண்டல வாசகரை படிக்க வைத்த போது ஆசிரியர் சொல்லக்கூடிய கல்வி ஞானங்களை எல்லாம் எங்க குழந்தை கொண்டல வாசக
போதே எல்லாம் அமையோ
குரு சொல்வதை குழந்தை கேட்க நாளுக்கு நாளாக படிப்பெல்லாம் அதிகமாகுது.
அம்மா கேட்கா ஆமையா நம்ம வெளிச்சம் வந்தாச்சு.
மண்டைக்கு மூளை வந்தாச்சு.
ஆமோ
அப்பேற்பட்ட மகனை ஆட்சிய ஐயரும் நினைக்காங்க.
ஆமா என்ன சுவாமி
இவ ஆணுக்கு ஆணழக கொண்டல வாசகனும் அம்பல சிலையழக இவன் செக்க நல்லா சிகப்பான் பெத்தம வாசக சென்றிருக்கான். ஏ கொண்டல வாசகனும் இவன் கட்டழகம் பட்டழக பெத்தம வாசுதா கண்ணாடி மூக்கழக இப்பேற்பட்ட அழகனைத்தான் இந்த ஊருக்குள்ள நடக்க விட்டா. ஏ பாம்பு கண்ணு சக்கராத்தி நாம அழக கண்டா பாதி போட்டு பாப்பா ஏ பல பேரு கண்ணும் பட்டா அகத்த வந்து சேரும் முன்னே
ஆள ஆமோ அமன்னா ஆமோ அம்மையா அவையா ஆச்சியா
அந்த தொழுவு நம்பி ஐயரும் ருக்குமணி ஆட்சியும் கட்டி மகன் குழந்தை கொண்டல வாசகன அதிகாலையில் பள்ளிக்கூடம் அனுப்ப
வாசகன அனுப்ப
இரவு காலத்தில் போய் மகனை அழைக்க
அழைக்க அழைக்க
இப்படி படிக்க மகன
ஆமையோ
அழைக்க பள்ளிக்கூடத்திலே படிக்க வைக்க இப்படி பல தலையில
படிக்க வைக்க அமன்னா
இங்க குழந்தை கொண்டல வாசக படிப்பறிவு தெரிஞ்ச மகன் இன்னும் எப்பேற்பட்ட கலைகள் அல்ல
வாசக மக மக நான் படித்ததானா
பாடும் புலமையை பரிசீலிக்க வேண்டும் என்று இன்னும் எப்பேற்பட்ட கலைகள் எல்லாம் கற்றறிந்தானா?
வேட்டா எப்படி என்ன
அரிகரி கொன்ற வேந்தம்
இந்து கொண்டானா
அரிகரி கொன்ற வேந்தம் அறிந்து கொண்டா அறிந்து கொண்டானா அன்னையும் பிதா இஞ்சு அடி படித்து கொண்டானா அன்னையும் பிதா இஞ்சு அடி படித்து கொண்டானா.
கொண்டானா ஆனா அறிந்து கொண்டானா
சுவாலிக்கு வந்தாலும் சரி வராதும் சரி. என்ன நான்கு வேதம் நான்கு வேதம் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறிந்து கொண்டா அறிந்து கொண்டானா.
அம்மா சொல்லு போடணும் போடு
64 கலைக்கணியங்கள்
தெரிந்து கொண்டானா
64 கலைக்கணியமா
தெரிந்து கொண்டாரோ அறிந்து கொண்டாரோ.
அந்த ருக்மணி ஆட்சியினுடைய மகன் குழந்தை கொண்டல வாசக 4 வேதம் 6 சாஸ்திரம் 18 புராணம் 32 தருமம் 64 கலைக்கானியம்
ஆமையா ஆமா நான் தெளித்தார் தத்துவம்.
108 யாக 1008 அகம் போன்ற வேதங்களை எல்லாம்
ஆமையோ நான் படித்துக் கொண்டு
அப்படி குருகுலத்திலே படிச்சுக்கிட்டு இருக்க காலத்தில்
காலத்தில
எங்க தொலைவு நம்பியானவர் அன்றைக்கு வெள்ளிக்கிழமை 4 மணி
ஆமையா ஆமண்ணே
கால பூஜையை முடித்தவர்
முடித்தவரே
வீட்டுக்கு டிபன் சாப்பிட வாராரு.
வாராரு வாராரு ஐயா.
ஐயா மத்தியான பூஜைக்குத்தான் புறப்படுதார் ஐயரும் வந்ததொரு ஐயரும் பள்ளிக்கூடம் வழியா வாசல கடருதார்.
கடந்து வரும் வேலை குழந்தை கொண்டல வாழக
இலே. ஆமையா.
10-8 பேரோட
பேரோட
பள்ளிக்கூடத்தில் விளையாடுதான்.
நான் விளையாண்டு கொண்டிருக்கான்.
10-8 பேரோட விளையாடும் வயசு பிள்ளை அல்லவா, வாலிப பிராயம்.
பள்ளிக்கூடத்துல விளையாடுதான்.
அப்பேற்பட்ட குழந்தை கொண்டல வாசக விளையாடி நின்ன வேண்டாம். அப்பா போற பாதைய, அப்பா போறைய பாதைய பார்த்தான்.
பார்த்தோம் பார்த்தோம் ஐயா.
அன்னைக்கு படிப்பறிவு இழக்கான்.
இலக்கா இலக்கா.
மெத்த படிச்சவனுக்கு புத்தி கட்டதானே.
ஆமையா.
கலைய படித்தம் பள்ளிக்கூடம் இருந்தோம்.
இருந்தோம்.
இன்னி எத்தனைய நம்ம படிச்சாலும் நமக்கு படிப்புக்கு தகுந்த பதவி கிடைக்காது. அப்படி ஒரு பதவி கிடைக்கணுமானா இன்னும் வயசு எங்க வரவே? நமக்கு தகுந்த பதவி கிடைக்கணுமானா வயசு வரணும்.
வரணும் வரணும் அல்லவா?
அந்த வயசு வரும் வரைக்கும் அப்பா செய்த பூஜையை போய்
நான் செய்ய வேண்டும் என்று,
அப்பா செய்யும் திருப்பணிகளை
நான் செய்ய வேண்டும் என்று
அப்பாவுக்கு பதிலாக பூஜை பண்ணணும், வேதங்களை ஓதணும்.
ஆகே
அப்பா செய்யும் திருப்பணியை போய்
நான் பண்ண வேண்டும் என்று,
அப்பாவுடைய வேலையை கைத்தத்தை மாத்தணும் என்ற அப்பாவுக்கு பின்னால் கொண்டல வாசகன் கோயிலுக்கு வாரார்.
நான் மாத்த வேண்டும் என்று
அப்பா பின்னால் நடந்தாரு, மகன் பின்னால நடந்து வாரான்.
அம்மா வாரம் வாரம்.
மகன் வாரது ஐயருக்கு தெரியாது.
Villupattu பிடிச்சிருந்துச்சுன்னா SkyView panthal YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.